ஆண்டவர் உங்களை சில இடத்துல சிலர் ஆசீர்வதிக்கணும்னா எங்க இருந்து ஆசீர்வதிப்பார்னா, யாரை கொண்டு ஆசீர்வதிப்பார்னா, ஒண்ணுமே முடியாதவர்களை கொண்டு கூட உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு லேசான காரியம். சொல்லுங்க, ஆண்டவருக்கு லேசான காரியம். கைகளை உயர்த்தி ஒரு ஒரு முழு பலத்தோட சொல்லுங்க, நான் யாரையும் அற்பமா நினைக்க கூடாது. சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க, ஆண்டவரே நான் யாரையுமே அற்பமாய் நினைக்க கூடாது, எனக்கு ஒரு கிருபையை கர்த்தர் தருவீராக ராஜா. ஆண்டவரே எல்லாரையும் தங்களிலும் மேலானவர்களாய் நினைக்கக்கூடிய கிருபை. சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு அந்த கிருபை வேண்டும், எனக்கு அந்த கிருபை வேண்டும், எனக்கு அந்த கிருபை வேண்டும். யாரை நீங்கள் துச்சமாய் நினைக்கிறீர்களோ அவர்களுக்கு முன்பாக ஒரு நாள் ஆண்டவர் உங்களை தாழ்ந்து இருக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை அமர பண்ணுவார். யார் உங்களை துச்சமாய் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு முன்பாக உன் தலையை உயர்த்துகிற ஒரு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர்கள் உங்களை அவமானப்படுத்தலாம், ஆனா இயேசு அவர்களுக்கு முன்பாக உங்களை சாட்சியாய் நிறுத்துகிறவர். இந்த சத்தத்தை கேட்கிற யாராவது ஒருத்தர், பாஸ்டர் அந்த உரியா நான் தான் பாஸ்டர், என்ன ரொம்ப கேவலமா, என்ன ஒரு பொருட்டா எடுக்கிறதே இல்லை, என்ன ரொம்ப துச்சமா நினைக்கிறாங்க, அழுக்க போல நினைக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒரு நாள் சீக்கிரமாய் வரும், அவர்கள் உங்களுக்கு முன்பாக வந்து நிற்பார்கள், உங்களிடத்துல உதவிகளை கேட்பார்கள். கர்த்தர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துவார். நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. துச்சமாய் நினைத்து எந்த பொறுப்புகளையும் உங்களுக்கு தராம இருக்கலாம், எந்த சந்தோஷத்திலையும் உங்களை அவங்க ஈடுபடுத்தாம இருக்கலாம். ஆனா மனிதர்கள் துச்சமாய் நினைக்கும் போது அவர்கள் பட்சத்தில் யார் இருக்கிறா அப்படின்னா கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார்.